அறிஞர் பிளாட்டோ சொல்கிறார், கல்வி இல்லாமல் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறப்பதை விட அவன் பிறக்காமல் இருப்பதே சிறந்தது என்றார். இறைவன் மனிதனை படைத்ததனுடைய தத்துவமே அவன் எதையாவது கற்க வேண்டும், ஏதாவது தெரிய வேண்டும், நான்கு விஷயங்களை அறிய வேண்டும், புரிய வேண்டும், தெரிய வேண்டும். இதற்காகத்தான் இந்த மனித சமுதாயத்தையே இறைவன் படைத்ததாக திருக்குர்ஆனிலே இறைவன் சொல்லி காட்டுகிறான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக. இறைவனை எப்படி வணங்குவது, அவனை எப்படி தொழுவது, அதற்கான கல்விகளை தெரிந்தால் தான் இறைவனை சரியாக வழிபட முடியும். இதே கருத்தை தான் அங்கே சொல்கிறார். கல்வி அறிவு இல்லாமல் ஒரு மனிதனுடைய பிறப்பு என்பது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது, அவன் இந்த உலகத்தில் பிறப்பதற்கு பிறக்காமல் இருப்பதே சிறந்தது என்கிறான். வயிறு பசிக்கு கூட கையேந்தி கேள் என்று சொல்லாமல், கல்விக்காக உனக்கு பொருளாதாரம் தேவையா, தயங்காமல் கேள் ஔவையார் சொல்கிறார். கற்கை நன்றே கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே. நான்கு பேரிடத்திலே சொல்லி கல்விக்காக நான் முடியாமல் இருக்கிறேன், என்னிடத்திலே பொருளாதார பலம் இல்லை என்பதை சொல்லி கேள், தவறில்லை ஔவையார் சொல்கிறார். இந்த உலகத்திலே கல்பனா சாவ்லா என்கிற பெண்மணியை விண்வெளி வீராங்கனை என்று இந்த உலகமே போற்றுகிறது. டாக்டர் அம்பேத்கரை இந்த உலகம் பாராட்டுகிறது. சுந்தர் பிச்சை தெரியாத குழந்தைகள் இருக்கிறதா? அத்தனை குழந்தைகளுக்கும் பேர் அத்துப்படி. Doctor A P J Abdul Kalam அவர்களுடைய அறிவை நினைத்து இந்த உலகம் மிகவும் வியந்து கொண்டிருக்கிறது. இவர்களெல்லாம் ஏன் போற்றப்படுகிறார்கள்? இவர்களெல்லாம் ஏன் இன்றைக்கும் பேசப்படுகிறார்கள்? கல்பனா சாவ்லா இந்த உலகத்திலே இல்லை, நெல்சன் மண்டேலோ இந்த உலகத்திலே இல்லை, டாக்டர் அம்பேத்கர் இந்த உலகத்திலே இல்லை. இந்த அத்தனை பேர்களும் உலகத்தில் இல்லாமல் இருக்கும் நிலையிலும் இந்த உலகம் அவர்களை கொண்டாடுகிறது, பேசுகிறது என்றால் கல்விக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள் என்பதால் மாத்திரம் அவர்களை இந்த உலகம் உயர்த்தி வைத்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
அழகாக சொன்னார், ஒரு மனிதனுக்கு உடலிலே மற்ற உறுப்புகளை விட கண் என்கிற உறுப்பு மிக அவசியமானது, மிக தேவையானது. கண் இல்லை என்றால் ஒரு பொருளை பார்க்க முடியாது. கண் இல்லை என்றால் அவனால் போக வேண்டிய இடத்திற்கு மற்றவர்களுடைய துணை இல்லாமல் செல்ல முடியாது. எப்படி கண் ஒரு மனிதனுக்கு மிக அவனுடைய வாழ்க்கையின் அத்தியாவசியமாக இருக்கிறதோ அதே போன்றுதான் கல்வியும் ஒரு மனிதனுக்கு அவசியமானது. வள்ளுவர் அழகாக சொல்கிறார், கண்ணுடையர் என்பவர் கற்றோர், கண்ணுடையர் என்பவர் கற்றோர், முகத்து இரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். ஒரு மனிதனுடைய உடலிலே தலையிலே கண் இருக்கிறதா இல்லையா என்பதை நாம் பிரித்து பார்க்க வேண்டும் என்றால் அவனிடத்தில் கல்வி இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். அதைத்தான் சொல்கிறார், ஒரு மனிதனிடத்திலே கல்வி இருந்தால் அவனிடத்திலே அது அகக்கண்ணை திறக்கும், அவனுக்கு சரியது தரி என்பதை தவறு என்பதை காட்டும். அந்த கண் அவனிடத்திலே கல்வி என்கிற கண் இல்லை என்றால் அவனுடைய முகத்தில் இருப்பது அது கண் அல்ல, அது புண் என்றார் திருவள்ளுவர். இன்றைக்கு இந்த தேரிழந்தூரிலே நம்முடைய குழந்தைகளுடைய முகங்களில் உள்ள அந்த கண் என்பது அது புண்ணாக ஆகிவிடக்கூடாது என்பதற்கான மிக உயர்ந்த பணியைத்தான் நிசா மெட்ரிக் பள்ளி இங்கே செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய நாற்பதாவது ஆண்டு நிறைவு விழாவிலே தான் நாம் அமர்ந்திருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாற்பது ஆண்டுகளை கடந்த இந்த கல்வி ஸ்தாபனம் நானூறு ஆண்டுகளை நாலாயிரம் ஆண்டுகளை தொடர்ந்து இந்த கல்வி பணியில் ஈடுபட வேண்டும் என்ற இறைவனிடத்திலே பிரார்த்தித்து எனது வாழ்த்துரைகளை நிறைவு செய்கிறேன்.